வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நான் மெட்ராஸில் இருக்கேன். வினோத் வெக்கேஷனில் இருக்கான், பெங்களூர் இயர் எண்ட் வெக்கேஷனில். So he has a new topic to discuss. ஒரு புது டாபிக் வச்சிருக்கோம். அந்த டாப்பிக்கை பற்றி பேசலாம்னு நினச்சோம். இது பர்சனல் ஃபைனான்ஸ் இல்லாட்டா இன்வெஸ்டிங்கை பற்றி இருக்கும்.
ம். இதுல வந்து மெயினா என்ன கேட்க வரோம்னா, நம்ம எப்பயும் வந்து வேல்யூ இன்வெஸ்டிங்னு யோசிக்கும் போது வெறும் ப்ரைஸ் ஏர்னிங்ஸை பார்க்குறோம், இல்லாட்டா அந்த நம்பர்ஸ்லாம் பார்க்குறோம், ஃபைனான்ஷியல்ஸ்லாம்.
ம் ம்
ஆனால் நாங்கள் இப்போ என்ன கேள்விப்படுறோம்னா, உங்க வீடியோலேருந்து என்ன புரிய வருதுன்னா, அது பார்க்கறது இம்பார்ட்டன்ட், ஆனால் that is not the only thing நீங்கள் பார்க்கணும். இன்ட்ரென்சிக் வேல்யூனா ஒரு ஈக்குவேஷன் இல்லை, ஒரு நம்பர் இல்லை, அது கொஞ்சம் ப்ராடாக பார்க்கணும். சார்லி மங்கரும் அதை பேசியிருக்காரு, ஃபில் ஃபிஷரும் அதை பற்றி பேசியிருக்காரு. அது என்னன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன், பிஃபோர் நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம்னு பேசுறதுக்கு முன்னாடி.
ஃபர்ஸ்ட் சி, இன்ட்ரென்சிக் நம்பருங்கிறது ஒரு வேல்யூ வந்து depends on future cash flow and at what rate you are discounting. எவ்வளோ கேஷ் ஃப்ளோ வருங்கிறது ஒரு அசம்ஷன், எவ்வளோ ரேட்டை டிஸ்கவுண்ட் பண்ணுறீங்கிறது ஒரு அசம்ஷன். ரெண்டுமே மூவிங் டார்கெட். அதனால அதை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. So I can give you an intrinsic value, நீங்கள் எனக்கு ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூ தர முடியும். ஸோ அதனால தான் அது வந்து எக்ஸாக்ட் நம்பர் இதுதான் சொல்ல முடியாது. ஒரு மாதிரி ரஃப்பாக நம்மளுக்கு தெரியும். ஒன்ஸ் அது தெரிஞ்சிடுச்சுன்னா then you have other qualitative factors, not quantitative factors, qualitative factors. எப்படி உங்கள் கிளைண்ட்டை ட்ரீட் பண்ணுறீங்க, எப்படி உங்கள் எம்ப்ளாயீஸை ட்ரீட் பண்ணுறீங்க, எவ்வளோ நீங்கள் வந்து ஆர்என்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எப்படி உங்களோட காம்படிட்டிவ் அட்வான்டேஜை எப்படி பில்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் நிறைய வரும். முன்னாடி இருக்கும்போது பழைய காலத்தில் H D F C had a better way of dealing with their employees than I C I C I. I C I C I was terrible at treating employees. So H D F C Bank did better than I C I C I Bank. But something happened after Chanda Kochhar. I C I C I began to treat its employees better, slightly better, and H D F C under pressure started to treat them like dirt. So the அது ஷேர் வேல்யூ வந்து லாஸ்ட் அஞ்சு வருஷத்துல அதுவும் தெரிஞ்சிருக்கும். ஐசிஐசிஐ கொடுத்த ரிட்டர்ன்ஸை பாருங்க, ஹெச்டிஎஃப்சி பேங்க் கொடுத்த ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ பேங்க்லேருந்து நிறைய பேர் நம்மளை பார்க்க வந்துட்டே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு வந்து ஒரு ட்ரிஃப்ட் கிடைக்கும். எது how it's treated, treatment எப்படி இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் உங்களோட சோஷியல் சர்க்கிளில் எல்லா பேங்க்லேயும் எல்லாரும் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. So how a bank treats its கிளைண்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்.
ஒரு எனக்கு ரெண்டுமே ஃபேவர்டு கம்பெனிஸ். ஒரு ஐடிசி ஹோட்டலுக்கு போனீங்கனாலும் ஒரு தாஜ் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா சர்வீஸ் டிஃப்ரென்ஸ் உடனே தெரிஞ்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வச்சு அந்த ரிசப்ஷனுக்குள்ளே பேசுறச்சே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது இந்தியன் ஐடிசி ஹோட்டல், இது தாஜ் அப்படின்னு. And there is a third one called Lemon Tree, which I have not talked about, very expensive stock. Lemon ட்ரீலையும் வந்து you will see it better than I T C hotels. இந்த மூணு கேட்டகரியில் லெமன் ட்ரீ அண்ட் I T C. இந்த மூணுத்துல I T C will be at number three spot because the guy who started Lemon Tree was a general manager in Indian Hotels. Pattu Keswani ஒருத்தன், அவன் தான் வெளில போய் he started Lemon Tree.
ம்.
So அதோட அதோட சாயல் உங்களுக்கு நல்லா தெரியும். And Oberoi will be very good, will be one step higher, Eastern Indian Hotels.
ம்.
From there you can guess as a hotel company which will do better. So if I think
இந்த ஹோட்டல் company நல்லா பண்ணும்னு சொல்ல முடியுங்கிறீங்க.
ஆமாம், எந்த ஹோட்டல் கம்பெனி நல்லா பண்ணுவாங்க. இப்போ ஐ Don't Indian ஹோட்டல்ஸில் வந்து will definitely do better than I T C Hotels.
ம். ம்.
அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஈஸ்ட் இந்தியன் ஹோட்டலை பற்றி நான் ஏன் பேசலைன்னா, ஃபேமிலிக்குள்ளேயே அடிதடி சண்டை.
ம்.
ஓப்ராய்ஸ்குள்ளேயே they're fighting, two cousins are fighting each other.
ம்.
So quality of promoter also matters. Now Noel Tata and Jimmy Tata are not doing boxing.
ம்.
அங்க two sets of Oberois are boxing with each other. So the quality of the promoter, the quality of uh, how you handle your client, the quality of your எல்லாமே these three will decide.
ம். ம். ம்.
அடுத்தது very important, what is your product positioning in the market?
ம்.
That is how well your products are placed in the market and how what is the strength of your brand.
ம். ம்.
So இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு குவாலிட்டேட்டிவ் ஃபேக்டர், இதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட். நான் இன்னைக்கு படித்து நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது.
ம்.
You should have observed this over years.
ம். ஆமா, வருஷக்கணக்கா பார்க்கணும். இது ஒரு நிமிஷத்த பார்த்து ஒரு சார்ட்ட பார்த்து சொல்ல முடியாதுங்கிறீங்க.
சார்ட்டை பார்த்துலாம் சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்க்கும் பார்த்து தான் you can arrive at a good thing.
ம்.
But நான் வைர ஊசின்னு சொல்கிறதெல்லாம் என்னன்னா, எல்லாமே கரெக்டாக இருக்கும், பட் விலை மட்டும் அவுட் ஆஃப் ரேஞ்சாக இருக்கும்.
ம். ம். ம்.
That is நம்மளால் வாங்க முடியாத ரேஞ்சுக்கு போயிடும். That is விலை மட்டும் கரெக்டாக இருந்தால் இதை நம்ம கண்ண மூடின்னு வாங்கலாங்கிறது தான் வைர ஊசி.
correct. புரியுது. சோ நீங்க எப்படி சொல்றீங்கன்னா இத, நம்ப நம்ம ஒரு உதாரணம் எப்படி புரியுற மாரி சொல்றதுன்னா, இப்போ கல்யாணம் பண்றதுக்கு ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல குடும்பத்த பார்ப்போம். யார் அந்த குடும்பம்? அந்த பையன் என்ன படிச்சிருக்கான்? எல்லாத்தையும் பார்த்து கடைசியில தான் ஜாதகம் பார்க்கறோம். அதே மாரி ஃபைனான்சியல்ஸ் கம்பெனி ஃபைனான்சியல்ஸ் பார்க்கறது கடைசியில பார்க்கணும். எடுத்த மிடுக்க உடனே பிஇ பார்த்து அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. எல்லாரும் உடனே என்ன பண்றோம்னா, ஸ்கிரீன தொறந்துட்டு இந்த கம்பெனிலாம் லோ பிஇல இருக்கு. அந்த ஃபில்டர போடுறோம். எஃப்ஐஐ ஃபில்டர போடுறோம். அப்படி பார்க்கறது வேஸ்ட். நீங்க என்ன ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னா, எப்படி அப்படி ஃபர்ஸ்ட் குடும்பத்த பார்க்கறது மாரி, ஃபர்ஸ்ட் ஒரு கம்பெனியோட ஃபுல் பேக்கிரவுண்ட் பார்த்துட்டு தான் கடைசியில ஃபைனான்சியல்ஸ்க்கு வரணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபைனான்சியல்ஸ்ல பார்க்கறதுல அர்த்தம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இது மாரி நம்ம சொல்லும்போது, இப்போ நீங்க சொன்னீங்க எஃப்எம்சிஜி செக்டர் பத்தி நம்ம பேசுறோம். ஏன்னா இப்போ இந்தியால வந்து இந்த கே ஷேப் ரிகவரினால இந்த முழு செக்டரே வந்து இப்போ நெஸ்லே நீங்க சொன்னது மாரி ஒரு வீடியோல பேசுனீங்க. அந்த சிஇஓ வந்து சொல்லிட்டாரு, இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு நேரம். பாலே ரெண்டு, மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் அத பத்தி பேசியிருக்கீங்க. ரொம்ப நேரம் கஷ்டமா இருக்கு இதுன்னு. ஸோ இந்த ஹோல் செக்டரே இப்போ வந்து வீக்கா இருக்கு. ஸோ இந்த செக்டரே வீக்கா இருக்கும்போது, இந்த நல்ல எல்லாமே நல்ல கம்பெனி தான். ஹெச்யூஎல்லும் நல்ல கம்பெனி, நெஸ்லே நல்ல கம்பெனி. ஆனா அதெல்லாம் வெளியூர் கம்பெனி. நம்ம இந்தியன் கம்பெனில வந்து நம்ம டாடா கன்சியூமர், பிரிட்டானியா அப்படி எல்லாமே இன்னும் விலை ஜாஸ்தியா இருக்கு. ஆனா இந்த ஐடிசி மாத்திரம் ஒண்ணு கம்மியா இருக்கு. ஸோ அது புரியாம இருக்கு எங்களுக்கு.
சரி, நீங்கள் இந்த வைர ஊசியெல்லாம் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபிஃப்டி டூ வீக் லோக்கு வந்துருச்சு.
ம். ஆமா.
சைடில் சார்ட் போடுறாங்க.
ம்.
அந்த சார்ட்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்துருச்சு. Tata Consumer is near fifty two week low, Godrej is near fifty two week low, Jyoti Jyothy Labs is at fifty two week fifty two H U L, Nestle எல்லாமே fifty two week low and going down further.
ஆமா. Jyoti labs தான். ஆமா. HUL. ம். ஆமா.
இப்போ வந்து I T C has not gone down so much.
ம். ஆமா.
That is because I T C never went up so high. நீங்கள் I T C at sixty five times ஏர்னிங்ஸாக நானும் வாங்கியிருக்க மாட்டேன்.
okay. ம்.
When I bought I T C, it was at twenty, less than twenty times earnings.
ம்.
உங்களுக்கெல்லாம் பேசுறச்சு. Even now it is at twenty three, twenty four times earnings or thirty, twenty eight times ஏர்னிங்ஸில் இருக்குது.
ம். ம்.
Whereas all the other stocks were at sixty times earnings.
ம்.
So ரெண்டுத்துல ஒன்று நடந்திருக்கணும். எய்தர் ஐடிசி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிருக்கணும், இல்லை மற்ற ஸ்டாக்கெல்லாம் இறங்கணும்.
ம். ம்.
பட் ஐடிசி அவ்வளோ தூரம் ஏறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம்.
இறங்க மற்றது இறங்கிறதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தி.
ம்.
அதுதான் நடந்தது. இந்த ஜிஎஸ்டி மீட்டிங் நேற்று நடந்தது.
ம்.
அதில் நிறைய விஷயம் இருக்குது.
ம்.
அதை முன்னூறு சேனலில் பேசலாம். பட் ஐடிசி முப்பது பர்சன்ட் டேக்ஸுங்கிறது வரல.
சரி. ம்.
பட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் வரும்னு ஸ்டாக்கை இறக்கினாங்க.
ம். ஆமா. ட்விட்டர்ல rumour போட்டு.
So that was and that was அந்த பைலட் டெஸ்டிங் போட்டு that gave you an opportunity to consider I T C.
பைலட் டெஸ்டிங் போட்டு. அப்ப ஐடிசிய நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கலாம்.
சும்மா பண்ணியிருக்கலாம், ஒரு ஒரு கொஞ்சம் வாங்கி வச்சிருக்கலாம். ஸோ ஒரு வைர ஊசி கம்பெனி ஐடிசியும் சேம் தான்.
ம். ஆனா நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஐடிசி ரெவென்யூன்னு பார்த்தோம்னா, அதோட ரெவென்யூ இன்னும் நெறைய டொபாக்கோல தான் வருது. ஆனா நம்ம ஐடிசிய வந்து ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனியா பார்க்கறது வந்து தவறுங்கிறாங்க. ஏன்னா அதனால தான் இது மாரி நம்மள டாடா கன்சியூமரோட கம்பேர் பண்ண முடியல. ட பிரிட்டானியாவோட கம்பேர் பண்ண முடியல. ஏன்னா அது வந்து பியூர் எஃப்எம்சிஜி கம்பெனில. அதனால தான் அவ்வளோ வளர்த்து அதுல இல்ல. நீங்க வந்து டொபாக்கோன்னு பார்க்கும்போது அது வேற கம்பெனியோட நீங்க கம்பேர் பண்ண செக்டரே வேற அப்படிங்கிறாங்க. நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஐடிசியோட ப்ராஃபிட்ஸ் தான் problem.
ம்.
Eighty percent of its profit is coming from cigarettes.
ம். ம். எயிட்டி பர்சன்ட் சிகரெட் ப்ராஃபிட் தான் சிகரெட்லேருந்து வருது. ம்.
The most of the turnover is now coming from other sectors.
So turn ஓவர்லாம், so நீங்க என்ன சொல்றீங்கன்னா, டர்ன் ஓவர்னா அது ப்ராஃபிட் ரெவென்யூ ஒரு சேல்ஸ் சேல்ஸ்ன்னு பார்க்கும்போது, ஆமா, சேல்ஸ்ன்னு பார்க்கும்போது டர்ன் ஆ டர்ன் ஓவர்னா கொஞ்சம் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
Revenue the turnover. Revenue is sales.
ஏன்னா நாங்க டர்ன் ஓவர்னா ப்ராஃபிட் கன்ஃபியூஸ் ஆயிடுவோம்.
Revenue is turnover. So ரெவென்யூல பார்த்தீங்கன்னா I cigarettes is less than fifty percent. But profit
ஒரே நிமிஷம், நான் நம்ம நம்ம வியூவர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். டர்ன் ஓவர் ரெவென்யூனா என்ன சொல்றேன்னா, உங்க கடையில நிறைய பொருள் இருக்கு. ஸோ எல்லா பொருளும் விற்கிறத வந்து தான் மொத்தமா அந்த சம்மு தான் வந்து அந்த டோட்டல் தான் வந்து டர்ன் ஓவர். நம்ம என்ன பார்க்குறோம்னா, ப்ராஃபிட்னு பார்க்கும்போது அந்த வித்த பொருள்ல காஸ்ட், மேக்கிங் காஸ்ட், அந்த காஸ்ட் எல்லாம் மைனஸ் பண்ணாதான் ப்ராஃபிட்னு பார்ப்போம். அந்த இதுல வந்து தான் சிகரெட் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா நீங்க முழு கடையில விற்க சாமான எல்லா சாமானும் நீங்க பார்க்கும்போது, ரெவென்யூ இதெல்லாம் விற்கிறோம்னு பார்க்கும்போது, அதுல சிகரெட் வந்து கம்மியா இருக்குன்னு அண்ணன் சொல்றது. கரெக்டா தானே சொன்னேன்?
ஸோ இதில் கரெக்டாக. ஸோ இதில் என்னன்னா, but what is the advantage of I T C is now the government has said foreign brands இந்தியாவில் இனிமேல் ஸ்டார்ட் பண்ண முடியாது.
ம். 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 இது எந்த செக்டர்ல?
ரைட், சிகரெட்டில். And they can't own companies, they can't co brand companies.
ம்.
Foreign direct investment in tobacco is banned.
ம். அது நல்லதுதான். ம்.
So அதனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க.
ம். ம்.
அதில் இன்னொரு பெரிய பிளேயர் வந்து கோல்டன் டொபாக்கோ, அது ஒரு கம்பெனி பேர், பனாமா சிகரெட்டுன்னு லலித் மோடியோட கம்பெனி அது.
ம். ம்.
லலித் மோடியோட அம்மா பீனா மோடி கண்ட்ரோல் பண்ணுற கம்பெனி அது.
ம். ம்.
அவங்களுக்கும் டி ஐடிசிக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தன் அடிச்சுட்டே இருப்பாங்க ஃபேமிலிக்குள்ள.
ஆமா. ம் சொல்லியிருக்கீங்க.
So they will they will not invest further.
ஆமா. ம்.
எல்லாருக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல சிகரெட்டை பேன் பண்ணிடுவாங்க one stage or the other.
Correct. ஒத்துக்கிறேன். உண்மதான்.
பட் பீடியை ஃபர்ஸ்ட் கொண்டு போய் பேன் பண்ணணும். பட் பீடியை பேன் பண்ணால் ஓட்டு விழாது.
ஆமா. ஆமா.
ஸோ பீடியை டேக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் மெதுவாக சிகரெட்டை பேன் பண்ணணும்.
ம்.
அதுக்கு தான் நிக்கட்டீன் கம்மு அதுக்கு போயிடுச்சு.
கரெக்ட்.
ஐடிசி அந்த நிக்கட்டீன் கம் எல்லாம் பண்ணுவாங்க லேட்டர்.
ம்.
ஸோ ஐடிசி யோகி தேவ் யோகி தேவேஸ்வர்னு ஒருத்தர் இருந்தான், செத்து போயிட்டார் அவர்.
சோ ம். ம்.
யோகி தேவேஸ்வர் என்ன டிசைட் பண்ணார்னா, ஃபார் எவர் சிகரெட்ல இருக்க முடியாது, கம்பெனி will tie.
ம். ம்.
இந்தியாலையும் கிளாஸ் ஆக்ஷன்ஸ் கிளாஸ் ஆக்ஷன் சூட்லாம் வந்து கம்பெனியை க்ளோஸ் ஆகிடும்.
சாவுதான். ம். ஆமா.
So I T C has to become a non cigarette company.
ம். ம்.
So all the profits they made in all the profits they made in cigarettes was invested in other businesses.
ம்.
Other பிஸ்னஸ்ல பண்ணாங்க.
ம்.
அதில் மூணு பிஸ்னஸ் மூடிட்டாங்க இப்போ.
ம்.
They had a fi big finance company, Thread Needle ஃபைனான்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ம். ம். ம்.
அந்த கம்பெனியை வித்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சன்ட்ராப்னு இப்போ ஒரு ஃபேமஸ் ஆயில் இருக்கு.
ம்.
Sundrop was an I T C company.
ம்.
அதை வந்து வேற வழி இல்லாமல் பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ ஃபோர்ஸ் பண்ணி அவங்க விற்றாங்க, which he said later was a mistake.
ம். ம்.
அப்புறம் வந்து வில்ஸ் லைஃப் ஸ்டைல் பிராண்ட் ஒன்று பண்ணாங்க, வில்ஸ் ஷர்ட்டர் பனியன், அதையும் வித்துட்டாங்க.
ம்.
They are being constantly experimenting with other things.
ம். புது புது இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மார்க்கெட்ல என்ன போகும்? எங்க ரெவென்யூ வரும்?
ஆமாம்,
எங்க சேல்ஸ் வரும்னு.
அண்ட் because அவங்க வந்து டொபாக்கோ சோர்ஸ் பண்ணுறதுனால they had experience working with farmers.
ம்.
So they started agri division.
ம்.
மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு எண்ட் ப்ராடக்ட்லேருந்து கீழே வந்தாங்க.
They Britannia made biscuits.
ஆமா.
It gave and did concentrate on talking to farmers and all that. இவங்க they have an agricultural division, export division.
ம்.
So they started talking to farmers, working with farm விவசாயிகள்.
ம். ம். so மின்னாடி மின்னாடி இருந்த விவசாயியோட இருந்த ரிலேஷன்ஷிப்ப அத வந்து யூஸ் பண்ணி லெவரேஜ் பண்ணி இன்னும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க இதெல்லாம் இதுக்கு டொபாக்கோ தவிர பாக்கிலாம் நீங்க வேலை செய்யறீங்க. ஸோ அதுலயும் நம்ம அந்த நெட்வொர்க்கை யூஸ் பண்ணலாம்.
ஆமா
நம்ம இருக்க லாஜிஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க பார்த்தாங்க.
ஆமா அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ட்ரேடரை வந்து கட் பண்ணிட்டாங்க.
ம்.
இ சோபால்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஸோ இ சோபால் என்னன்னா, ஈவன் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபேப் ஒரு கம்ப்யூட்டரை போய் இன்ஸ்டால் பண்ணி உல
ம். ம்.
உலக சந்தையில இந்த விலை, மார்க்கெட் இந்த விலைக்கு விற்கிறது, இந்த ப்ராடக்டை பண்ணுங்க அப்படின்னு they started developing products for farmers.
ம். ம். ம்.
So they have the great grip on sourcing.
ம்.
See,
so இங்கேருந்து வந்து பொருள் வாங்குறதுன்னு அவங்களுக்கு நல்லா புரியுது. ஏன்னா விவசாயியோட பேசி பேசி.
அப்ப பேசி பேசி. ஸோ அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஸோ இப்போ அவன் பிஸ்கெட் பண்றான்னு வைங்க,
ம். ம். ம்.
he will he will source all the ingredients.
ம்.
அதே மாதிரி that is why இப்போ ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் is கோதுமை ஆட்டா.
ம். ம்.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆட்டா பண்ணது வந்து அன்னபூர்ணான்னு ஹிந்துஸ்தான் யூனிலீவர் தான் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த ஆட்டா தான் பெரிய எக்ஸாம்பிள்.
ம்.
ஹிந்துஸ்தான் யூனிலீவர் தான் ஆட்டா வச்சிருந்தாங்க, அன்னபூர்ணான்னு ஒரு company brand. But I T C started later with Aashirvaad.
ம்.
But because அவங்ககிட்ட வந்து ஃபார்மர் டென் சோர்ஸ் பண்ற அளவு ஸ்ட்ரென்த் இருந்ததுனால அன்னபூர்ணா கெனாட் கம்பீட்னு அன்னபூர்ணா சோ பிராண்டை வித்துட்டு போயிட்டான் ஐடி யூனிலீவர்.
ம்.
Whereas they have gone from strength to strength.
ஆமா.
இப்போ எது வரைக்கும்
ஆனா அ ஒரே ஒரு கேள்வி அதுல இருக்கு. இது முன்னாடி அப்படி உண்மையா இருந்தது. Five five years back, three years back இது உண்மையா இருந்தது. ஆனா இப்போ டாடா கன்சியூமர்லயும் அவங்களும் டைரக்டா சோர்ஸ் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரிலையன்ஸும் பண்றேங்கிறாங்க. இப்போ இவ்வளவு காம்படிஷன் வரும்போது இவங்களால இன்னும் அந்த எட்ஜை மெயின்டைன் பண்ண முடியுமா? ஏன்னா ஐடிசிக்கும் டாடாக்கும் அந்த பிராண்ட் கம்பேர் பண்ணும்போது டாட்டாவோட பிராண்ட் இன்னும் ஸ்ட்ராங்கா இல்லையா?
டாடா ஆட்டாலாம் கிடையாது இன்னும். டாட்டாவும் எப்படி இப்படி ஸ்ட்ரென்தன் ஆனானா, டாடா கெமிக்கல்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது, இருக்கு இன்னும்.
ம். ம்.
They were making fertilisers.
ம். அந்த ஃபர்டிலைசர் பண்ணியிருந்தாங்க.
அப்புறம் they have another company called Rallis.
ம்.
அந்த ஃபர்டிலைசரை வித்துட்டாங்க அவங்க. Rallis is still there.
ம்.
So they were working with farmers.
ம்.
அதை சோர்ஸ் பண்ணி தான் டாடா கெமிக்கல் வந்து ப்ராடக்ட், இந்த ஸ்பைசஸ் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. டாலு பருப்பெல்லாம் விற்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
அதை தான் டாடா கன்சூமருக்கு போயிருக்கு.
ஆமா. சரி.
ஐடிசிக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது. I T C has the first moving first mover advantage.
ம். So brand இன்னும் மார்க்கெட்ல ஐடிசிக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறீங்க இந்த ப்ராடக்ட் ரேஞ்ச்ல.
அவன் ஐடிசின்னே சொல்லலாம், அவன் ஆசீர்வாதுங்கிற பிராண்டு தான்.
கரெக்ட். ஆமா. ஆசீர்வாத் தான் மார்க்கெட்ல சொல்றாங்க. ஆமா.
ஸோ ஆசீர்வாத் ஸ்பைசஸ், ஆசீர்வாத் கோதுமை is very popular.
Correct.
Tata கோதுமை இனிமே தான் இறங்கணும்.
ஆமா.
இவன் already twenty year yield bus lead is twenty years.
ஆமா. ஆமா.
So he is batting at four hundred for no loss. You have to start from zero.
ஆமா. Correct. ஆனா அப்படி நீங்க கம்பேர் பண்ணும்போது இவங்க ஸ்ட்ரைக் ரேட் ஜாஸ்தி இல்ல?
யாருக்கு?
டாட்டாக்கு ஈஸியா கேட்ச் அப் பண்ணிட மாட்டாங்க ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல.
அது கஷ்டம். பண்ணா okay, they'll be one and two இல்ல மார்க்கெட்ல. He's already got, always understand in markets.
ம். ம். ம்.
மாருதியை டிஸ்லா மாருதி இஸ் மாருதியை யாராலையும் டிஸ்லாஜ் பண்ண முடியல. Maruti still has forty five percent market share.
ம். ம்.
It had hundred percent market share. It's dropped to forty eight after forty years.
ம். ஆமா.
Tata's Tata's முப்பது வருஷமா கார் பண்ணிட்டு இருக்கான் இப்போ.
ஆமா.
But Tata is number two, number three, number three, four, number three, number four. It's not even it's come close to number two, but it's nowhere near number one.
yes. நீங்க சொல்றது கரெக்ட். ஆமா. நீங்க சொல்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். அத நான் ஒத்துக்கிறேன்.
அதே மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிள்ல Ashok Leyland is nowhere near Tata's.
ம். Correct. அதுவும் உண்மதான். ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
So the first இது ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ்னு சொல்லுவாங்க.
ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
So the first mover advantage is with I T C in spy in atta and spices.
ஆமா. மார்க்கெட்ல முதல்ல வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் கிரீஸுக்கு வந்ததுக்கு பிக் டிஃபரன்ஸ். அதனால தான் எப்பயும் பேட்டிங் ஓப்பன் பேட்ஸ்மேனா இருந்தா பெட்டர்.
அந்த அண்ட் அடுத்தது என்னன்னா, in every category he's become number one, number two, number த்ரீல இருக்கான் இப்போ. Sunfeast biscuits is number two.
ம். ஆமா.
He has left Parle behind.
ஆமா. பார்லே எல்லாம் தாண்டிட்டு போயிட்டாரு அவரு.
So ஆமா, பார்லே பார்லே
ஆனா பிஸ்கட்ல பிரிட் பிரிட்டானியா பிரிட்டானியா அவருக்கும் என்ன ரேஞ்ச்ல இருப்பாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
பிக் பெரிய gap, but I'm number two இல்ல.
ஓகே.
அதனால பிரிட்டானியா அவுட் பிளாங்க் பண்றதுக்கு அவன் என்ன பண்ணான்னா, he started looking at very high end biscuits.
ம். ம்.
Sunfeast அந்த பிஸ்கெட்டும் பண்ணான், but he has the choco filled biscuit and all that.
ம். ஆமா. அந்த போர்பான்.
ஆ, இல்ல, போர்பான் இல்ல, ஒரு பிஸ்கெட்டுக்குள்ள சாக்லேட்டை வச்சு பண்ண.
ம். ம். ஆ கரெக்ட். ஆமா, ஆமா, ஆமா. ஏதோ வேற ஏதோ பிராண்ட் மிலானோ ஏதோ ஒரு பிராண்ட் இருக்கு அதுக்கு. ஆமா.
ஸோ அது மாதிரி சாக்லேட்லாம் வந்து இவன் அவன் மாதிரி he's gone at the higher end of the market where Britannia is still not there, or Britannia has just made an entrance.
ம். ம். Correct.
So he is pushing Britannia very hard.
ம். அப்ப பீகார், உத்தரப்பிரதேஷ் இப்ப பண்றாங்க. இந்த நார்த் ஈஸ்ட்லாம் அது என்ன அது என்னது அது? What is ITC அங்க எதுக்கு அங்க?
அவ இல்ல இல்ல what they are saying, what I T C did முதல்ல is south and west they were concentrating because per capita income is higher.
ம். ம். Spending power more.
இப்போ இந்த கே ஷேப் ரிகவரியில spending is affected in north, south and west.
ம்.
So they have gone to Bihar and U P and trying to grow the market there.
ம்.
But அதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், he is now going to export to sixty countries. எங்கெல்லாம் இண்டி எங்கெல்லாம் இந்தியன் பாப்புலேஷன் இருக்கோ அங்கெல்லாம் விற்பான்.
ஆமா, கரெக்ட். ம்.
Now the important thing is all this has become profitable. It is no more loss making.
S. ஆமா. டர்ன் ஓவர் இல்லாம இப்ப ரெவென்யூக்கு வர ஆரம்பிச்சுடுது. ஐ மீன் ப்ராஃபிட்க்கும் வர ஆரம்பிச்சுடுது. ரெவென்யூ இல்லாம ப்ராஃபிட்டும் வரும்.
Profit. Difference between Unilever and I T C is in the margin.
ம்.
என்னது இப்போ சேல் ப்ராஃபிட்ல வந்து Unilever and Nestle are more profitable than I T C.
ம். ஒரு பொருளோட ஸ் ப்ராஃபிட், ஆமா. ம். ஒரு பத்து ரூபாய் பொருள்ல அவ நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய் செய்றாங்க. இவங்க ரெண்டு ரூபாய் செய்றாங்க.
அவன் ரெண்டு ரூபா செய்யறான், இவன் ஐம்பது எண்பது பைசா செய்யறான். But it is only matter of time they will catch up that also.
So இதான் சொல்றதா நம்ம மக்க ம்.
Because I T C இல்ல இல்ல இந்த ஐடிசி என்ன சொல்றான்னா, என்கிட்ட கோதுமையும் இருக்கு, ஸ்பைசஸும் இருக்கு, பிஸ்கெட்டும் இருக்கு, நூடுல்ஸும் பண்றேன், சிப்ஸும் பண்றேன், ஜூஸும் வச்சிருக்கேங்க.
ம். ம்.
ஒரு மேங்கோ ஸ்மூத்தின்னு ஒரு ட்ரிங்க் இருந்தது.
ம். ம்.
அது வந்து எக்ஸ்க்ளூசிவா வந்து இண்டிகோவோடயே டை அப் பண்ணி பண்ணான். If you have travelled in IndiGo, you would have seen that.
ஆமா. ஆமா.
அதை வந்து அவன் வாங்கி அதை என்ன பண்ணிக்கிட்டே இருந்தான்னா, he was test marketing it with IndiGo.
ம்.
இப்போ now people have to searching where it is. எனக்கு தெரிஞ்சவெல்லாம் அந்த ஜூஸ் எங்கேயாவது கிடைக்குமான்னு சுத்தின்னு இருக்கான்.
கரெக்ட்.
மார்க்கெட்ல லான்ச் பண்ண.
ஆ, காஃபில இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா. காஃபில இது பண்ணியிருக்காங்க. சன்பீம்னு ஒண்ணு லான்ச் பண்ணி இப்போ எல்லாம் தேடிட்டு இருக்காங்க.
ஸோ இது என்ன ஆகும்னா, he is slowly he has become India's largest food company now.
ம்.
In turnover wise he is the largest food company.
ம்.
இப்போ பத்து பர்சன்ட் மார்ஜினை இருபது பர்சன்ட் ஆக்கிட்டான்னா, you have got a Unilever ready.
ம். ம்.
நீ சிகரெட்டை பேன் பண்ணாலும் அவனுக்கு, சிகரெட்டை நிறுத்தினாலும் அவனுக்கு ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே. புரியுது.
So twenty years from now there will be no cigarette.
so ம். ம். சோ இதான் சொல்றேன், நம்ம ஃபில் ஃபிஷரும், மங்கரும் இப்படிதான் அனலைஸ் பண்ணணும்ங்கிறாங்களா? இதான் இப்படிதான் பார்க்கணுங்கிறாங்களா? இப்ப beginning நம்ம வீடியோ பிகினிங், ஆமா, பிகினிங்ல பேசினோமே.
Tata Consumer
நம்ம அப்ளை பண்ணோம்னு சொல்றோம்.
இப்போ
இப்படிதான் அப்ளை பண்ணதான்னு கேட்கிறேன் நான்.
இப்போ நான் டாடா கன்சியூமர்ல வரேன். நான் எப்போதும் ஐடிசி பத்தி பேசுறேன். How they how Ratan Tata made Tata கன்சியூமர்னு பாருங்க.
ம். ம்.
மூணு நாலு வாட்டி பேரை மாத்தினோம். It was originally ஒரு வெள்ளக்காரன் குடும்பம் இருந்தது, ஃபின்லே ஃபேமிலின்னு.
ம்.
That Finlay family wanted to exit India.
ம்.
So they wanted to give their tea estates to somebody whom they trusted. So ஜேஆர்டி டாட்டாட்ட போய் கொடுத்தா அவனும் வாங்கி வச்சுக்கிட்டான்.
ம்.
ஸோ டாடா ஃபின்லேன்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ம்.
ஸோ டாடா ஃபின்லேயோட கமர்ஷியல் ஜேர்னி எயிட்டிஸில் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த Brooke Bond red dust tea இருந்தது, டீ கடைக்கு போடுற டீ.
ஆமா.
அது was dominated by Hindustan Unilever.
Correct.
அங்கே என்ன பண்ணான்னா, இவன் கண்ணன் தேவன் டீன்னு ஒன்று இறக்கினான்.
ம்.
அதோட ஆடு ஒன்று ஃபேமஸாக இருந்தால் அதை எடுத்து இதில் போட சொல்லு. பிடி உஷா வச்சு போட்டான் ஆடு, கண்ணன் தேவன் டீ.
ம்.
Yes.
I don't know whether you remember.
No, I remember.
அதுக்கப்புறம் ஜாகோ ரேன்னு ஒரு competition, enlightening voters to vote, போய் ஓட்டு போடுன்னு சொல்றதுக்கு ஒரு காம்படிஷன் போட்டான்.
Yes.
ஸோ இதெல்லாம் மெதுவாக he started building that brand. In Tata Chemicals, what happened is they were using sea water to clear use the soda ash பண்றதுக்கு நிறைய வாட்டர் தேவைப்பட்டது.
ம்.
So they took water from the sea.
ம்.
So they got salt as a by product. இந்தியாவில் வந்து ஒரு அயடைஸ்ட் உப்பு இல்லை நைன்டீன் எயிட்டிஸ்ல.
ம்.
So it was a national problem.
ம்.
So they put iodine in that salt and sold it as Tata Salt when nobody sold salt.
ம். புரியுது.
So இங்க ஒரு டீ கிடைச்சதா, அங்க ஒரு சால்ட் கிடைச்சதா?
ம். ம்.
So two different brands in two different companies.
புரிஞ்சுடுத்து.
ரைட்டா? Then when India opened up, he wanted to comp- compete with uh, Hindustan Unilever.
ம். ம்.
Hindustan Unilever had a company called Brooke Bond, which was making tea.
ம். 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 புரூக் பாண்ட் டீ பண்ணு. ஆமா. ஃபேமஸ்.
அது அதான் யூனிலீவரோடது. அவன் என்ன பண்ணான், இவன் என்ன பண்ணான், போய் இங்கிலாந்துல போய் டெட்லிங்கிற கம்பெனியை வாங்கிட்டான்.
ம். விலைக்கு வாங்கிட்டான்.
விலைக்கு வாங்கிட்டான் டாட்டா. அதை ரிவர்ஸ் மர்ஜ் பண்ணான். So overnight he became the number two player in
ம். tea.
tea worldwide.
ஆமா.
ரைட்டா? ஒரு இடத்துல உப்பு இருக்கா, இன்னொரு இடத்துல டீ இருக்கா?
ம். ம்.
ஹிமாலயன் வாட்டர்னு ஒரு கம்பெனி இருந்தது. அதை போய் காசு கொடுத்து வாங்கி அதை டேக் ஓவர் பண்ணிட்டான். அதுதான் டாடா வாட்டர் இப்போ.
கரெக்ட். ஆமா. எல்லா இடத்துலயும் இருக்கு டாடா ஹிமாலயா.
சரி, டீ எஸ்டேட் இருந்தபோது அந்த ஃபின்லே ஃபேமிலிட்ட ஒன்று ரெண்டு காஃபி எஸ்டேட் இருந்தது. அதுதான் டாடா காஃபி ஆயிடுச்சு. So he went and bought one brand in America called Eight O'Clock Coffee.
Yes.
Right? And then they when Starbucks
ஆமா. இப்ப இ ஆமா, இந்தியால விக்கிறாது இப்போ.
when Starbucks came to India, he they, they were looking for a local partner.
ம்.
These guys tied up with Starbucks.
ம்.
So end to end they had everything.
ம்.
இப்போ என்ன பண்ணா, அப்புறம் வந்து பெப்சியோட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டாங்க.
ம்.
சோடா மாதிரி ஒரு நொரிஷ்னு ஒரு கம்பெனி போட்டு சோடா வாட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க.
ம்.
Pepsi sold that company to Tata Consumer. Tata Consumer has that company.
ம்.
Then என்ன பண்ணாங்கன்னா, அங்க உ- இதெல்லாம் வித்துட்டு இருந்தான். எதுல பருப்பெல்லாம் வந்து ஃபார்மர் டென் சோர்ஸ் பண்ணி வித்துட்டு இருந்தான் டாடா கெமிக்கல்ல. அதெல்லாம் வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் மர்ஜ் பண்ணி ஒரு கம்பெனி ஆயிடுச்சு. So suddenly what was a tea company became a global company and started selling everything.
ம்.
That's how Tata Consumer became what it is today.
ம். ஆனாலும் it's two expensive ஆனா மார்க்கெட்ல.
It is very expensive, but I own that stock.
ம்.
ஏன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு அதை வாங்கினேன் நான். நான் நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கி it went up to thousand six hundred. It was a ten rupee share. They split it.
ஆமா.
ஸோ எனக்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு திரும்பி எனக்கு ஒரு ஷேருக்கு பத்து ஷேர் கிடச்சிது. அந்த ப ஒரு ரூபா ஷேர் இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு ஆயிடுச்சு.
புரியுது.
And in the past they gave a bonus also. Suppose you had two hundred So you had two hundred shares of Tata Tea.
so இதான் இதான் ஃபில் ஃபிஷர் சொல்றது.
It became four hundred shares of Tata Tea.
ம்.
It became four hundred shares of Tata Global.
ஆமா.
Now it has become four thousand shares of Tata Consumer.
ம். Consumer.
And you bought Tata Finlay at very cheap.
புரியுது.
இரநூறு ஷேருக்கு நீ இருபதாயிரம் ரூபா கொடுத்தனே வச்சுக்கோ.
ம்.
இன்னைக்கு நாலாயிரம் ஷேர் வந்து ஒன்றும் மூவாயிரம் ரூபாவோ ரெண்டாயிரம் ரூபாவோ விலை எனக்கு தெரியாது. How much is the ப்ரைஸ்ன்னு பாரு.
டாடா இது கன் கன்சியூமரா?
ஆமா.
டாடா கன்சியூமர் ப்ராடக்ட் வந்து இப்போ eight hundred eighty nine.
Nearly thousand rupees.
ஆமா.
So I put twenty thousand, it became four lakhs. Not only that, அந்த ஒரு நடுவுல ஒரு எனர்ஜி ட்ரிங்க் வாங்கி வித்தார் ரத்தன் டாட்டா. He bought it and sold it to Coca Cola.
ஆமா.
அதுல ஒரே ப்ராஃபிட் பண்ணதுல கடன் தான் அடைச்சிட்டாரு, இந்த டெட்லி கடன் தான். அண்ட் ஒரு ஹெவி பெரிய டிவிடெண்ட் அமௌண்ட்டும் கொடுத்தாரு.
ஆமா. ஆமா.
அந்த இருபதாயிரம் ரூபாயில பாதி காசு உனக்கு டிவிடெண்டாவே வந்திருக்கும்.
ஆமா.
So this is so it's not only I T C. Tata கன்சியூமர்ல இது மாதிரி காசு பண்ணியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு பண்ண முடியாதுன்னு தான் நான் சொல்றேன்.
டாடா கன்சியூமர்ல பண்ண முடியாது. ஆனா இப்போ வந்து அதே பிரின்சிபல்ஸ் யூஸ் பண்ணோம்னா, ஐடிசில நீங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பாக்குறீங்கங்கிறீங்க.
Yes, but it will take ten or fifteen years.
ஆமா. ஏன்னா டாடா அவ்வளவு வருஷம் ஆயிருக்கு.
இப்போ அவன் தனியா ஒரு டீ கம்பெனி வாங்கினான். ரெண்டு எஸ்டேட் வச்சு தூங்கினார்.
கரெக்ட் சார்.
இல்ல, ரெண்டு எஸ்டேட் வச்சு தூங்கிட்டு இருந்தாரு. அப்புறம் எவனோ ஒருத்தன் ஐடியா வந்தான், ட- கண்ணன் தேவன் டீ போட்டான். கிருஷ்ணகுமார்னு ஒரு ஆள் வந்தாரு, டாட்டாவோட ஃப்ரெண்டு, டாட்டாக்கு ரொம்ப க்ளோஸு. அவன் சொன்னா வா டெட்லியா வாங்கலான்னா.
ம்.
அந்த சமயத்துல முன்னூறு மேனேஜர் வந்து உப்பு பண்ண ஆரம்பிச்சான். Then they when both these guys retired, Chandrasekhar came along and said, why in different companies? எல்லா கன்சியூமரையும் ஒரே குரூப்பா போட்டு டாடா கன்சியூமர்னு ஆக்கிட்டான்.
புரியுது. He set it to order.
So it so you also நீங்க அதை பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுல ஒரு ஹிஸ்டரி இருக்கிற மாதிரி டாடா கன்சியூமர்லயும் ஒரு ஹிஸ்டரி இருக்கு.
புரிஞ்சிருது. ஆனா நீங்க இப்ப என்ன சொல்றீங்கன்னா, நம்ம இப்போ இன்வெஸ்டர்ஸா பார்க்கும்போது இப்போ, இந்த மாரி ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கறது வந்து பத்து வருஷம் வெயிட் பண்ணதுக்கு, இப்போ நீங்க மார்க்கெட்ல பார்க்கும்போது பொட்டன்ஷியல் எப்படி இருக்குன்னா, நீங்க ஐடிசில இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா இல்லையான்னு கேட்கிறேன்.
ஆமா, இப்போ ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நீ டாடா ஸ்டீல்ல பீக் எவ்வளோ டாடா கன்சியூமர் சொல்ல ஃபிஃப்டி டூ week high.
இப்போ Tata consumer fifty two week ஹையா thousand two hundred and fifty four.
So thousand two ஹண்ட்ரட்ல வாங்கிட்டு இன்னைக்கு எயிட் ஹண்ட்ரட்ல பார்த்தீங்கன்னா நியர்லி ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபாலு.
ம். ம்.
அது அறுநூறுவாய்க்கு அறுநூறுவாய்க்கு போகும்.
ஆமா.
அப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபாலு.
ம்.
நீ ஐயோ ஐயோம்ப ஒரு இருபது ரூபா ஸ்டாக் வந்தாலே ஐயோ ஐயோங்கிறவங்க
ம்.
ம்.
நீ டாடா கன்சியூமரை வைர ஊசியை வாங்கியிருந்தேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு வந்து ஐயோ ஐயோம்ப.
ம். ஏ மணப்பொருள் கத்துறாங்களே நிறைய பேர். இருநூறுக்கு வாங்கிட்டு ஐயோ ஐயோங்கிறாங்களே. இப்போ ரிகவர் ஆன பிறகு இப்போ திருப்பி சி- போயிடுமா மேலே போயிடுமா மேலே கொஞ்சம் கீழேங்கன்னா உடனே கத்துறாங்க.
அதான்.
அதை நான் ஒத்துக்கிறேன். நம்ம மக்கள் இப்படிதான் இருக்கும், நாங்களும் அப்படிதான் இருக்கோம், நாங்கள் ஒத்துக்கிறோம் அது.
ஸோ அதனால தான் அதனால தான் வைர ஊசியை வாங்காதேன்னு சொல்கிறேன்.
ஓகே. வைர ஊசி தப்பு இல்ல. மெயின் ரீசன் ஏன் நீங்க வைர ஊசி வைர ஊசின்னு சொல்றது வந்து கம்பெனி நல்ல கம்பெனி இல்லைன்னு இல்ல. எதுக்கு சொல்றீங்கன்னா உங்களுக்கு தாங்க சக்தி கிடையாது மனசுல. அது மேல கீழே அந்த பிரைஸ் மூவ் ஆகிறதுக்கு ஜாஸ்தி இருக்கு வாய்ப்பு. அது மூவ் ஆகும்போது வை- மேல போறதுக்கு கிடையாது, சீலிங் அடிச்சு எடுத்து இப்ப வா- வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு.
மேலே போகிறது மேலே போவே போக கீழே வரத்துக்கு.
ஸோ அந்த வலி உங்களால தாங்க முடியாது, அதனால தான் வைர ஊசி பார்த்துக்கோங்கிறீங்க.
ஆமாம்,
ஆனா கம்பெனி வந்து ஒன்றும் தப்பு கிடையாது.
இதே மாதிரி ஹிஸ்டரி காட்ரேஜ் கன்சியூமர்ல என்னால் சொல்ல முடியும். ஸோ இதுதான் வைர ஊசியே வாங்கக்கூடாதுங்கிறதுக்கு இதுதான் எக்ஸ்பிளனேஷன். பைசா போல்தாயே நீங்கள் பைசா போல்தாயேன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்கு.
வணக்கம். ம் சொல்லு.
அந்த ஹிந்தி சேனல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஹிந்தி தெரிஞ்சதுன்னா அவங்கள்ட்ட அனுப்புங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட சொல்லுங்க. இது மாதிரி கண்டென்ட் ஹிந்தியில போகணும்னு நினைச்சீங்கன்னா. நன்றி, வணக்கம்.
ஆமா, நீ உங்களுக்கு ஹிந்தி தெரியாட்டாலும் அந்த சேனலை கொஞ்சம் போய் பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க ஆல்கரிதம் அதை கொஞ்சம் புஷ் பண்ணும். அது வந்து எங்க டீம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுதுங்க. So please do that for us. ம்.
நீங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சா சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க.